வர்ற மாடு கோவில் மாடு. நம்ம நேரம் தொட்டு கும்பிட்டு செங்குறிச்சி கோவில் மாடு செல்வ மாடு அவுக்கப்படுகின்றது.
எல்லாம் நம்ம ஊர் மாடு தான், கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க.
வரலாற்று சிறப்பு மிக்க செங்குறிச்சிகள் முதல் காளையாக காசி அவிக்கப்படுகின்றது. மாடு வெற்றி பெற்றது. சூரியர் கோவில் காளை வெட்டம் பார்த்துருவோம். தரமான மாடு பிடிச்சுப்பார். சூப்பர் மாடுங்க. ஜல்லிக்கட்டு பேரவை டாக்டர் பி ஆர் மாடு. சூப்பர் மாடுங்க. மாடு. Super super super. Super மாடு. எங்க பி ஆர் மாடு போக்கு பண்பா முத்து கருப்பன் சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க. அண்ணே அந்த மைக்ல பேசுற கொஞ்சம். Super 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 super. தரல வெளியேத்துங்கண்ணே. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. கொட்டை போயிட்டு பழனி வீரர் பாத்துருவோம். சூப்பர் மாடுங்க. Super super super. Akshara தரமான மாடு. மாடு தொட்டுப்பார். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய சூப்பர் மாடுங்க. சூப்பர் சூப்பர் அக்ஷரா சூப்பர். தரமான மாடு. செங்குறிச்சி பாஸ்கர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. தரமான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். செங்குறிச்சி தெய்வத்திரு சின்ன கொண்ட மாடு. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய அந்த ஆளையா வீரனை பார்த்துருவோம். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீரங்கம் சட்டமன்ற சூப்பர் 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 சூப்பர். ஆச்சா சூப்பர். தரமான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. தூக்கி போட்டு முடிச்சு விட்டு போயிருச்சு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. தம்பி இருபத்தி ஒன்பது
மாடு பிடிக்கிறத கட்டியா உடைக்காதீங்க. மாட்டை பிடிக்கிறதா வந்திருக்காங்க. பிடிக்கிற விடுங்க.
சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார். தரமான மாடுங்க. பிடிச்சுப்பார். தொட்டுப்பார். ஒரு ஆள் பிடி. மாட்டுக்கார தெளிக்கிங்க. மாட்டுக்கார தெளிங்க. தரமான மாடு பிடிச்சுப்பார். ஜே கே எஸ் ஏகேஎஸ் பெரிய கருப்பு செங்குறிச்சி செட்டிங் கதிர் சர்வா அந்த மாடு. செங்குறிச்சி செட்டிங் செட்டிங் கதிர் சர்வா அந்த மாடு. தொட்டுப்பார். தரமான மாடு. பிடிச்சுப்பார். தரமான மாடு. பிடிச்சுப்பார். பிடிச்சுப்பார். பெரிய கருப்பு தொட்டுப்பார். காளையா வீரனை பார்த்து ஒரு ஆள் பிடிக்க தம்பி. சூப்பர் மாடு தம்பி. மாடுக்கார தெளிக்கிங்க. காளை காலை வெற்றி பெற்றது. அண்ணே கழுத்தை போடுங்கண்ணே. காலை வெற்றி பெற்றது. கழுத்தை போட்டு கூட்டி போங்கண்ணே. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறை சார் கொஞ்சம் அருமையான மாடியா.
தொட்டுப்பார் தொட்டுப்பார், தரமான மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அசரா மூக்கு ஓரூரன் மூக்கன் மாடு. வேப்படி பட்டவர் ஆர்வ சரம் அந்த மாடு. ஓரியூர் வாடி வாசல் புகழ் பெற்ற ஓரியூர் அண்ணன் மூக்கன் மாடு. தொட்டுப்பார், காளையா வீரனை பார்த்துருவான். தரமான மாடு இருக்கு, பிடிச்சுப்பார். காளையா வீரனை பார்த்துருவான். தரமான மாடு பிடிச்சுப்பார், தொட்டுப்பார். அருமையான மாடு. தம்பி புடிங்க தம்பி. தம்பி பேர்காட்டுல ஏறாதீங்க தம்பி, ஓடி ஒய்யாதீங்க, தேடி வந்து புடிங்க தம்பி. தரமான மாடு இருக்கு, தரமான மாடு இருக்கு. அப்ப அப்படி சிறந்த மாடு செலெக்ஷன் பண்ண மாடு தம்பி. புடிச்சுப்பாரு. ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க தம்பி. தம்பி இது நிறைய இடத்துல சிறந்த மாடா செலெக்ஷன் பண்ண மாடு.
நான் சொல்லி போறாங்கப்பா, நான் சொல்லி போறாங்க.
பிடிச்சுப்பார் தம்பி. பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? காலை வெற்றி பெற்றது.
காஜாமலை பகுதி செயலாளர் இரண்டாயிரம் ரொக்க பணம் மாட்டை குடிச்சா புடியா புடியா.
அண்ணே அண்ணே காலை வெற்றி பெற்றது. கையத்தை போடுங்க. எஸ் எஸ் சுதாகர் சர்வா சுதாகர் மாடுப்பா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா அந்த பேரியால இருந்து கீழே இறங்க.
எப்படி தரமான மாடு. ரோசாப்பு குலுங்க குலுங்க போது காரி புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய அண்டா. ரமேஷ்குமார் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். தம்பி காலை பின்னா பிடிச்சிக்கிறங்க. நல்ல மாடு, நல்ல வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தம்பி நல்லா பிடிச்சிருக்காரு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். தம்பி ஒரு ஆள் வீரர் வெற்றி பெற்றார். முப்பத்தி ஒன்பது வீரர் வெற்றி பெற்றான்னு சொல்லி திருப்பி வெளியே பிடிச்சிட்டு இருக்கேன் தம்பி. என்ன தம்பி முப்பத்தி ஒன்பது?
போட்டோ எடுத்திருக்காமா கேமரா.
செங்குறிச்சி எஸ் எம் புகழ் சர்வா அந்த மாடு. வாடி வாசல் புகழ் பெற்ற மதுரை மாவட்டம் வெள்ளையமன்றம் புதூர் ஆண்டிச்சாமி கோவில் மாடு. வந்தவொடனே கட்டையை பொழக்குறியா? ஆண்டிச்சாமி கோவில் மாடு கட்டையை ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு தம்பி. பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா?
காதில் விழுந்தாலும் எல்லாம் விட்டு வெளில போங்க.
தரமான மாடு.
நான் கூட்டிட்டு வரேன்.
செங்குறிச்சி எஸ் எம் புகழ் சர்வா அந்த மாடு. வெள்ளையமன்றம் புதூர் ஆண்டிச்சாமி ஸ்ரீ கோயில் ஆண்டிச்சாமி கோயில் மாடு. காலை காலை ஆனா ஒரு ஆள் பிடிங்க தம்பி. தம்பி ஒரு ஆள் பிடிங்க தம்பி. செங்குறிச்சி எஸ் எம் புகழ் சர்வா அந்த மாடு. வெள்ளையங்குன்ற புதூர் ஆண்டிச்சாமி கோவில் காலை வெற்றி பெற்றது. ஆண்டிச்சாமி கோவில் காலை வெற்றி பெற்றது.
அப்படியே முடிச்சுட்டு அப்படியே வெளில போங்க எல்லாருமே. அண்ணா மாட்டை கைத்த போட்டு புடிச்சிட்டு போங்க. நல்ல மாடனே புடிச்சிட்டு போங்க.
சூப்பர் மாடுங்க. காலை வெட்டி பெற்றது. சூப்பர் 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 தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது.
அந்த மாடை கொஞ்சம் புடிச்சு போங்க.
செங்குறிச்சி அஜித் கலைஞரார் சர்வான மாடு. கலியமங்கலம் காவல் தெய்வம் ராஜகோபால் நினைவாக எஸ் எம் கே ஜல்லிக்கட்டு பேரவை தமிழ்நாடு காவல்துறை போலீஸ் பாண்டி மாடு. We are தங்கம் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சார் பிரவாடியில மூணு பேரு அலோட் பண்ணாங்க.
மாடு வாடி வாசலில் புகழ் பெற்ற கீரனூர் அண்ணன் கே வி கே மாடு. செங்குறிச்சி எஸ் எம் புகழ் சர்வாந்த மாடு. சூப்பர் மாடுங்க. லெப்ட் ரைட் அடிச்சு போயிட்டே இருக்கு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு செங்குறிச்சி கோவிலன் ரவி மாடுப்பா. வர்ற மாடு செங்குறிச்சி மாடு.
கொஞ்சம் வெளில போங்க.
சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சார் பேரியாளர்
சமுத்திரம் வீரர் கருப்பையா மாடு. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
இந்த பேட்டிக்கு நான் அஞ்சு மாடு தான்ப்பா. இந்த பேட்டிக்கு நான் அஞ்சு மாடு தான்.
புகழ் சரான மாடு. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. தொட்டுப்பார் அசரா சூப்பர். காலை காலை வெற்றி பெற்றது. முப்பத்தி மூணு முயற்சிக்கு வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்றது. வர்ற மாடு செங்குறிச்சி இன்ஜினியர் குமார் சார்பாக முப்பத்தி ஒன்பது இல்ல. எப்ப பிடி தம்பி, எப்ப பிடி தம்பி, எப்ப பிடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. நாற்பத்தஞ்சு நல்லா பிடிச்சிருக்காரு. மத்தாள் தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் தம்பி. வாழ பிடிக்காதீங்க. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றா. நாற்பத்தி அஞ்சு ஒரு பெரிய அண்ணா வாங்கி தம்பி. இந்த மைக் கொஞ்சம் சவுண்ட் வச்சிருக்கேன். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். சூப்பர் சூப்பர் அக்ஷரா சூப்பர். தரமான மாடு. தொட்டுப்பா. அந்த மூளைக்கு போகாத, மாட்டிக்கிறவ. மாடு ரிட்டர்ன், காலை ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
சார் பேஜ்
விஜயகுமார் மலையாள மாடு சோமு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர். காலை வெட்டி போட்டு தம்பி கொம்பு பிடிக்காம பிடிங்க தம்பி. பதினெட்டு கொம்பு பிடிக்க கூடாது. சூப்பர் மாடுங்க. காலை வெற்றி பெற்றது. முதல் பேச்சுல காலை தான் வெற்றி பெறது, வீரர் யாரும் வெற்றி பெறல. கோச் வீரத்தமிழ்ச்சி மாடு. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. செங்குறிச்சி திமுக பிரதிநிதி அந்த மாடு சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சங்க மாநில கௌரவ தலைவர் மாடுப்பா. சூப்பர் மாடு.
தரமான மாடு. ஐ, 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 ஐ. ஆ, சூப்பர் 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 ஆக்சுவலா சூப்பர். காலை வெற்றி பெற்றது. எஸ்கே பழைய சேவை நம்ம தொட்டு பார். ஐ, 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 ஐ. ஆ, சூப்பர் தம்பி, மஞ்சள் ஏரியா சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. தொட்டு பார். காலை வெற்றி பெற்றது. அண்ணே அஜித் அண்ணே, என்ன வந்துறியா?
மாட்டு வேடிக்கையின் மாவீரன் அண்ணன் செந்தில் அண்ணன் ஒண்டிராஜ் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
வர்ற மாடு செங்குறிச்சி கோல்டன் ரவி சர்வா அந்த மாடு இலுப்பூர் கொம்பன் குரூப்ஸ் புகழ்பா புகழ். தொட்டுப்பார், காலையை வேணா பாத்துருவோம். சூப்பர் சூப்பர் ஆ சூப்பர் தரமான மாடு. தொட்டுப்பார், காலையில வீரரை பாத்துருவோம். இலுப்பூர் கொம்பன் குருஸ் புகழ், இலுப்பூர் கொம்பன் குருஸ் புகழ், இலுப்பூர் கொம்பன் குருஸ் புகழ் வெற்றி பெற்றது. அடுத்த மாடு. ஐ, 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 ஆ, சூப்பர் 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 தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய அண்டா.
இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கிய பெரிய தான் ஏறாங்க.
சூப்பர் மாடுங்க, ஒரு ஆள் பிடி, தரமான மாடு. தம்பி வாழை பிடிக்காதீங்க, மாட்டோட உரிமையில வாழை பிடிக்காதீங்க. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. வர்ற மாடு வாரிவாசல் புகழ் பெற்ற திருச்சி கொட்டப்பட்டு அண்ணன் பழனிவேல் மாடுப்பா. வாரிவாசல் புகழ் சேர்ந்த திருச்சி மாவட்டம் கொட்டப்பட்டு ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி மாவட்டம் கொட்டப்பட்டு அண்ணன் பழனிவேல் மாடு. ஐ, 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 ஐ. ஆ, சூப்பர் சூப்பர் ஆசா கொட்டப்பட்டு அண்ணன் பழனிவேல் மாடு. தொட்டுப்பா, தரமான மாடு. குடிச்சுப்பா தம்பி, பேருக்காட்டுல இருந்து குதிச்சு கட்டாதீங்க, ஒரு ஆள் பிடிங்க. கொட்டப்பட்டு அண்ணன் பழனிவேல் மாடு காலை வெற்றி பெற்றது.
எங்களுக்கு எங்களுக்கு நன்கொடை அளித்த வக்கீல் குமார் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
பெரிய அண்டா. வர மாடு செங்குறிச்சியும் தங்கரானூர் துறைக்கோனார் மாடுப்பா. கீரனூர் துறைக்கோனார் மாடு சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்றது. செங்குறிச்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜசேகர் மலையாள சார் அந்த மாடு காலை வெற்றி பெற்றது. வர்ற மாடு கபடி ஏஎம்எஸ் ஸ்போர்ட்ஸ் அந்த மாடு சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி இருபத்தி மூணு சின்னால் மாடு சூப்பர் மாடுங்க, காலை வெற்றி பெற்றது.
மற்றும் வைத்தியலிங்கம் பைனான்ஸ் அவர்களுக்கும் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
வர்ற மாடு சிட்டி பெரியசாமி மலையாள சார் அந்த மாடு காலை வெற்றி பெற்றது.
மாப்பிள்ளை கொஞ்சம் நல்ல மாப்பிள்ளை மாப்பிள்ளை. எங்களின் அழைப்பினை ஏற்று வருகை தந்த காவல்துறை ஐயா ஏடிஎஸ்பி அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
வர்ற மாடு சேர் மாடு சூப்பர் மாடுங்க. ஆ, சூப்பர் மாடு, தரமான மாடு, காலை வெற்றி பெற்றது. செங்குறிச்சி இன்ஜினியர் குமார் சர்வா அந்த மாடு திருச்சி.
உமா மாடு தொட்டு பாரு, ஒரு ஆள் படி. ஐ ஐ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். காலை வெட்டி பெற்றது. ஒரு ஆள் படி. சூப்பர் மாடுங்க. தரமான காலை, காலை வெட்டி பெற்றது.
இன்னும் ஒரு ஐந்து வாரங்கள் மட்டும்தான் இந்த பேச்சுக்கு முதல் சுற்றில் ஐந்து வாரங்கள் மட்டும்தான்.
Super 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 Akshara super. தரமான காலை, காலை காலை. ஆ சூப்பர் மாடுங்க. காலை வெற்றி பெற்றது. தரமான மாடு. தென்னலூர் முத்து பிரதேச மாடு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். காலை வெற்றி பெற்றது.
பேரிகார்டு உணவு உதவி பேரிகார்டு கீழே.
சுதாகர் சர்வா அந்த மாடு. ஏபி மணி மலர் மாடு கொம்பன் காலை வெற்றி பெற்றது.
ஆமா பழனிமாமா கொஞ்சம் நிப்பாடுங்க, மாட்டை பாருங்க, பேச்ச மாத்திக்கோ.
இந்த விழாவிற்கு வருகை பிறந்த சிறப்பு. தரமான மாடு காலை வெற்றி பெற்றது. ஒரு நிமிஷம் பாருங்க பழனியனே. இந்த பேஜ் கடைசி அஞ்சு மாடுப்பா தம்பி. இந்த பேஜ் வர்ற மாடு தோடு வயல் மாடு. சூப்பர் மாடுங்க. தரமான காலை, காலை வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா வாங்கிக்கங்க.
புடியா ஒரு மாறி புடியா. சூப்பர் மாடுங்க.
புடியா
ஆ சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தொட்டு பார். தானே மாட்டுக்காரனை வாழ பிடிக்காதீங்க. ஒரு ஆள் பிடிச்சு பார். தரமான காலை பிடிச்சு பார். காலை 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 வெற்றி பெற்றது. இந்த பேஜ் கடைசி நாலு மாடு, கடைசி நாலு மாடு. அண்ணே தயவு செய்து இந்த மாட்டுக்காக கொஞ்சம் நல்லா எழுதி கொண்டு வாங்கண்ணே, கொஞ்சம் தெளிவா எழுதி கொண்டு வாங்கண்ணே. வர்ற மாடு செங்குறிச்சி சுப்பிரமணிய சர்வா அந்த மாடு. அயன்புத்தூர் மாரிமுத்து மலையாளர் மாடு காலை வெட்டி பெற்றது. அயன்புத்தூர் மாரிமுத்து மலையாளர் மாடு வெட்டி பெற்றது.
வெள்ளை சட்டைக்கார கொஞ்சம்
ஒரு ஆள் படி. செந்தில் ராஜ்குமார் மாடு. ஒரு ஆள் படி. ஆ சூப்பருங்க. தரமான மாடு, தரமான வீரர். தம்பி மத்தாலும் தொந்தரவு பண்ண தம்பி நல்லா பிடிச்சிருக்காரு. தம்பி காலை பின்னக்கூடாது. தரமான காலை, தரமான வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். பெரிய அண்டா வாங்கி தம்பி. வர்ற மாடு செங்குறிச்சி கோபி கோபிநாத் சர்வா அந்த மாடு. சூப்பர் காலைங்க. தரமான காலை, காலை வெற்றி பெற்றது. செங்குறிச்சி மாரிமுத்து வளர்த்துறா சர்வா அந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமாநல்லூர் பி கே எம் தொட்டுப்பார். தரமான காலைங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு செங்குறிச்சி தெய்வ. வாழைப்பழம்னாலும் செல்லுமையா, வாழைப்பழம் இல்ல பலாப்பழம்னே வச்சாலும் செல்லு. காலை வெற்றி பெற்றது.
மாமா பள்ளி மாமா கேட்டு திறக்காத, கேட்டு திறக்காத, கேட்டு திறக்காத, அவ்வளவுதான், நிப்பாட்டு போங்க.
மங்கலம் முருகேசன் மாடு. வர மாடு செங்குறிச்சி சேர்மன் கருப்பையா சார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
இந்த பேஜெல்லாம் வெளில போயிருங்கப்பா. அப்படியா மாடுபிடி வீரர்கள் இந்த பேஜெல்லாம் வெளில போங்க.
வீர் வெற்றி பெற்றார்.
அடுத்த பேஜ் ஐடியா கொண்டு வாங்க உள்ள.
தம்பி மூணாம் நம்பர் ஒரு பெரிய அண்டா வாங்கிட்டு தம்பி. தொட்டு பாரு. தரமான காலை, காலை வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஓ பள்ளத்துப்பட்டி ரவி காடவராயர் மாடு. செங்குறிச்சி துரைராஜ் வளத்துராஜ் சர்வ அந்த மாடுப்பா. ஓ பள்ளத்துப்பட்டி ரவி காடவராயர் சர்வ அந்த மாடு, காடவராயர் மாடு தொட்டுப்பார். செங்குறிச்சி துரைராஜ் வளத்துராஜ் சர்வ அந்த மாடு. ஓ பள்ளத்துப்பட்டி ரவி காடவராயர் மாடு தொட்டுப்பார். சூப்பர் காளை.